பிரதேச செயலர் எவ்வாறான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்?
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே போட் வேலை செய்யுது. இதெல்லாம் கொஞ்சம் ஆபத்தான வேலை, ஆனால் ஒன்றும் செய்யலை.
தற்போது வந்து கொண்டிருக்கின்றது.
இது வந்து நேவிலேருந்து வந்துருக்காங்க.
இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த மக்கள் நிலப்பாடு என்னண்டு. இங்கேருந்து ஃபுல்லாக உங்களுக்கு பின்னுக்கு பார்க்கும்போதே விளங்கி கொண்டிருக்கு பேக்ரவுண்டில் எப்படின்ட்டு. அப்போ இங்கே இந்த அளவு தண்ணிண்டா எனக்கு அங்கால கரைக்கு போயிடாது. போனால் தான் அங்கால மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணலாமா வேணாமா என்ன செய்யலான்னு தெரியும். ஏன்னா அங்கே பக்கம் நிறைய யூடியூபர்ஸாக இருக்காங்க. எப்படி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பற்று பாலத்தில் நிற்கிறோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, கடல் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கடல் மாதிரி இருக்குது. இப்படி நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி கடல் மாதிரி இருக்குன்ட்டு. ஏட்டதால் ஒரு வாகனம் கூட போயிடாது. உங்களுக்கு காட்டுறேன் அப்படியே பாருங்கள் அப்படின்ட்டு. இதை பார்க்குறதுக்கு வேறு ஊரில் இருந்து ஏகப்பட்ட பேர் கிளம்பி வராங்க. இங்கேருந்து எங்கேருந்து வராங்க தெரியல. பொது நம்ம பார்க்குறது நம்ம நிற்கிற பாலத்தை பார்த்தீங்கன்னா பாலம் கூட நமக்கு சேஃப்டி இல்லை வருது. நிற்கிறது வேஸ்ட் வருது. ஏற்கனவே உடஞ்சி உடஞ்சி கிடக்கு எல்லா பக்கமும். அதெல்லாம் நான் உங்களுக்கு முன்னுக்கு போய் நின்று காட்ட போகிறேன். நீங்கள் பாருங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க. Vellaveli, Mandur இந்த போகிற பிரதான வீதி, அதாவது கோயில் போகிற தீவு, பெரிய போகிற தீவு, இந்த போகிற ரோடு இது போகல. வேற எங்கே சுற்றி போகலாம்னு தெரில. உங்களை அப்டேட் பண்ணுறேன் கண்டிப்பாக.
இவ்வளோ சிரமம் பார்க்க வெள்ளம் வந்த நம்மளும்
சும்மா வீட்டில் இருப்போம் இல்லை, வெள்ளம் பார்க்க வந்தது ஆறு அழிஞ்சு போக பார்த்துட்டு.
அங்கே கொஞ்சம் பாலை உடஞ்சி விழுந்துடும்.
ஏற்கனவே நேற்று எங்கே மண்டூரா எங்கடா Vellaveli தானே அடிச்சுட்டு போனேன்.
வெள்ளம்
இப்படி இந்த அடிச்சுட்டு போவாங்க
கிட்டங்கி பாலத்துல நேரத்தில் அடிச்சு நம்ம வந்து
அங்கே. நான் நேற்று கிட்டங்கி பாலத்தில் 7 படிக்கிற ஸ்கூலுக்கு 7 படிக்கிற போயிட்டு வந்த கிருஷ்ணன் வந்து 7 பேர் காணாமட்டாங்க, தேடினாங்க போட்டுருந்தாங்க. நாங்கள் வந்த பிறகு என்னன்னு தெரில. சரி ஓகே வாங்க போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருந்தார் ஒரு காலத்துல ஞாபகம் இருக்கா? இது ஆறா இல்லை இது ஆறான்னு நீங்கள் கேட்பீங்க. உண்மையாக பார்க்க போனால் அது வந்து ரோட்டு, பிரதான ரோட்டு. அது வந்து அந்த இப்போ பெரிய போகிறது போகிறது இது அங்கால Mandur குழனி சைடுக்கு போகிற ரோட்டு தான் இது. ஆனால் அது எப்படி இருக்குன்னு பாருங்களேன், யோசிச்சு பாருங்க. அந்த மக்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு, எவ்வளோ ஒரு பரிதாபமாக இருக்குது. இப்போ ஊருக்குள்ளே டேய் இங்கே பார்த்தியா முதல் நீ மேலே
பாரு
மேலே கொஞ்சம் பாரு, நிமிர்ந்து அங்கல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்து
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இது இந்த கடல் மாதிரி இருக்கு இருந்து பார்க்க. படுதாம கடல் இருக்கு போல. என்ன தங்கச்சி? ஏய் ஒருத்தர் கோயில் இருந்தாங்கடா, கோயில காணல.
கோயில் அந்த
சரி ப்ரோ, எடுக்கிற காட்டு வர முடியா?
ஆ
ஏ அங்கே பார்த்தா எப்படி ஆகல் போவாங்க?
அகலங்காலம் போக இல்லை.
போனப்பா கொஞ்சம் நேராக பாரு ப்ரோ, தெளிஞ்சிருக்கு.
இதை போல பேரும் போனவங்க வந்தார்கள். இந்த பாலம் உடஞ்சிச்சுண்டா சரி, அவ்வளோ பேர் அப்படியே கையில் பிடிச்சிட்டான். அப்படியே ஒவ்வொரு ஆளையும் பிடிச்சி பிடிச்சிட்டாரு.
நான் போவேன் உள்நீச்சல் அடிச்சு போய் சேருவேன்.
நான் உள்நீச்சல்ல நாலே கால் எழுந்திருப்பேன். அது ஒரு வேற ஒரு ஆமாம், எனக்கு காய் அது இருந்து
எடுப்போம்.
இவ்வளோ பேரும் பார்வையாளர் என்ன
ம்
ஆக்க அந்த ஆக்கள்.
நம்ம
நம்ம வந்து சோசியல் மீடியா பசங்க, அதை வந்து நாங்கள் வந்து ஆக்களுக்கு நன்மை இல்லை செய்யணும். அந்த மிஷின் போக மாட்டோம் இங்கேருந்து இப்போ.
இதனுடைய பிரதேச செயலர் எவ்வாறான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது கிராம சேவர்கள், சமித்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பிரதேச செயலாளருடன் சேர்ந்து தற்போது மீட்பு பணிகளை ஈடுபட்டு வருவதாக கூறுகிறார். இதைத்தான் இன்று காலை அரசாங்க அதிபர் அவர்களும் என்னிடம் கூறியிருந்தார். எனது அலுவலகம் கூட வெள்ளம் சூழ்ந்த நிலையிலே நான் இருக்கின்ற இருப்பிடம் இருக்கின்ற போது நான் அதாவது கடற்படையின் உதவியை நாடி இருக்கின்றேன் அலுவலகம் செல்வதற்கு என்று கூறினார். ஆகவே மீட்பு பணிகள் மாத்திரமே தற்போது இடம்பெறுகிறது என்கின்ற விடயத்தை என்னை அரச அதிபர் அவர்கள் சொல்லியிருந்தார்.
பா
அதன்படி
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம போக வேண்டிய ரோட்டு. அடா இருந்ததை தண்ணி கூட்டிட்டு நினைக்கிறேன்டா, அப்படி தான் நினைக்கிறேன்.
ம்
அப்படி தான் சொன்னவங்க. இங்கே பாருங்க, மிஷினில் தான் போகணும். இப்போ வேறு ஒன்றும் செய்யலை. அது மிஷின் வந்து ஆக்களை போட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே போட் வேலை செய்யுது. பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஆபத்தான வேலை, ஆனால் ஒன்றும் செய்யலை.
எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எங்களோட பஸ் இருக்கிறது தானே, அவர் வந்து எப்படியும் டெலிவரி பண்ணியே தருவார்.
ஓ எல்லாத்தையும் சொல்லுங்க.
24 hour service. நல்ல மனுஷன் அவர், நம்மளோட ஃப்ரெண்ட் ஆளாக வந்து அதிகமாக நம்மளோட ஃப்ரெண்டு தான்.
வேற எல்லாரும்
இல்லை நல்ல ஒரு மனுஷன். சரியா? பார்த்து கவனம் போகணும் நீங்கள். சரியா?
இந்தியாவில் போயிடல பைத்தியமா இருக்கு.
இங்கெல்லாம் போயிடாதீங்க, இங்கெல்லாம் போயிடாதீங்க.
ஒரு நானும் சாமான் கூட கொடுத்தீங்க வந்ததை போன பிரச்சனை இல்லை.
உங்களை அடியை கொண்ட பார்க்க போயிடாதீங்க, வேறு வழியை பாருங்க. சரியா?
நான் கொஞ்சம் சாமான் கூட கொடுத்தீங்க தந்து ஓட்டு நீங்க இறக்குங்க, ஒரு பிரச்சனை இல்லை.
இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா
மீண்டும் ஒரு மீட்பு படகு தற்போது வந்து கொண்டிருக்கின்றது.
இது வந்து நேவிலேருந்து வந்துருக்காங்க.
இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ
மீட்பு பணிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன.
நேவியோ நேவியில் வந்துருக்காங்க.
මේ ඔක මේ නේවිද එයා නේවිද නේවි නේද? නේවි කැම්ප් එක කොහෙද? කල්මුනේ, அதாவது கல்முனை கடற்படையினர் இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
கல்முனை நேவிலேருந்து
இரண்டு நோயாளர்களை பழுகாம ரோகலை நேரு பழுகாம ரோகலை
பாருங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி வந்துருக்காங்க நேவி ஆக்கள் வந்து.
ஆகவே இந்த மீட்பு பணிகளில் கடற்படையினர் நேவி அதாவது இந்த
நடந்து வராங்களா அங்கேருந்து? ஆண்டா அங்கேருந்து அடுத்த மிஷின் வருதுண்ணே.
ஒவ்வொரு மிஷினை வந்து இருக்காங்க.
இன்றைய நாள் முக்கியமான நாள் வந்து நம்ம போக வேண்டிய நாள் தான். இங்கே முக்கியமான போகணும். ஆனால் என்ன செய்யறது, இந்த ரோட்டால் நீ போகல, அங்கே தான் போகணும், வேறு வழி இல்லை. அங்கேயும் பிரச்சனை ஆச்சுனே, அங்கே எல்லாம் ஒரு ரோட்டாலையும் போகல. அது போகண்டா போட்டெலாம் போகணும். நீ
தண்ணி நிற்கும்.
யாருங்க நேவியாலெல்லாம் கலந்துருக்காங்க. ஒரு காலம் நடக்காது சம்பவம் இதெல்லாம்.
ஆ ப்ரோ, எனக்கு சின்ன டவுட் அடிக்கு ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ.
இந்த நேவில் இருக்கிற எல்லா பேருக்கும் நேச்சர் தெரியும் எல்லாருக்கும்.
எல்லாம் நீச்சல் நல்லா தெரியும்.
என்ன கொஞ்சம் கற்று
இங்கே பாருங்க, அங்கே இருந்து மிஷின் ஒன்று வந்து மிஷின் மட்டும் கரெக்டாக தரம் பார்த்து வராங்க.
மீட்பு படையினர்
அது வழி தெரியும் தானே.
கடற்படையினர் கல்முனை கடற்படை முகாமை சேர்ந்தவர்கள் Vellaveli பிரதேச செயலாளர் ரங்கநாதன் அவர்களின் வேண்டுகோள் அமைவாக இந்த மீட்பு பணிகள்
பாருங்க, அங்கால இப்போ போயிடல, என்ன நிலைமை இருக்குது.
சைட்டா.
களுவாஞ்சிக்கு, அதாவது Batticaloa பாலத்துக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு மிஷின் அங்கேருந்து வந்திருக்கு. இங்கேருந்து 2 மிஷின் போயிருக்கு. அடுத்த இன்னொரு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆயத்தம் மணிக்கு. இங்கே இருங்க மக்கள் கூட்டத்தை. இதெல்லாம் போகிறார்கள், எல்லாம் பார்வையாளர்கள். எங்கேருந்து தூரத்துலேருந்து வந்திருக்காங்க நிறைய பேர். போலீஸ் பாதுகாப்பு வந்து கூடுதலாக இருக்குது இங்கே. இந்த ரோட்டால் நம்ம ஒன்றுக்கும் போகவே இல்லை. போகிற காரியம் வேஸ்ட். இங்கே போகிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கூட இல்லை.
எடுக்கல அவங்க
முன்னுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட தோஸ்த் நிற்கிறார், ஜிகிரி தோஸ்த். இவர் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட நண்பர் ஒரு ஆள் நிற்கிறார் முன்னுக்கு. உள்ள என்ன மாதிரி உங்களோட நிலப்பாடு என்ன? ஒன்றும் செய்யல. அதை வீட்டை போக எங்கேயும் போயில்லை. தண்ணி எல்லா பக்கம் தண்ணி. உங்களோட ஊர் பக்கம் என்ன மாதிரி தண்ணியா?
எங்கட ஊர்ல?
ஓ, உங்களோட ஊரில் பிரச்சனை இல்லையே.
எனக்கு ஊர்ல படத்தை
இங்கே வா, எல்லாம் தான் ஃபுல்லாக ஒரு போயிடா நம்ம மக்கள் எல்லாம் எடுத்து மீன் பிடிக்க ரெடி ஆகிட்டாங்க.
என்னடா செய்யறாங்க? சாப்பாடு வந்து போப்பாங்களா?
என்ன தந்த துண்டை போட போகிறாங்களா?
இதில் முடிச்சு இதில் துண்டலா?
பின்ன சைக்கிள் ஓடிக்கணும். இல்லை,
ஃப்ரெண்ட்ஸ்
கொஞ்சம் முன்னே போமா வா, இதுக்கு பின்னே போவோம் வாங்க.
இதை இப்போ நான் வீடியோ நடத்திப்போம். யோசிச்சு பாருங்கள் இந்த மக்கள் நிலப்பாடு என்னட்டு. இங்கேருந்து ஃபுல்லாக இப்போ உங்களுக்கு பின்னுக்கு பார்க்கும்போதே பிள்ளைங்க கொண்டு பேக்ரவுண்டில் எப்படின்ட்டு. அப்போ இங்கே இந்த அளவு தண்ணிண்டா எனக்கு அங்கால கரைக்கு போயிடாது. போனால் தான் அங்கால மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணலாமா வேணாமா என்ன செய்யலான்னு தெரியும். ஏன்னா அங்கால பக்கம் நிறைய யூடியூபர்ஸாக இருக்காங்க, எப்படியும் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பெரும்பாலும் நம்ம எதாவது செய்வோம்னு நினச்சா கூட இந்த ரோட்டை கடந்து போகிறோண்டா அது சாத்தியக்கூறே இல்லை. கிட்டத்தட்ட இடுப்புக்கு மேலே என்னடா நெஞ்சில் தண்ணி நிற்க நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 4-5 அடி அடிக்கு தண்ணி வந்து தெரியுது நிற்கிதான். என்ன மிஷின் டயரெல்லாம் ஃபுல்லாக புதஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஹை ரிஸ்க். இதுக்கெல்லாம் நீங்கள் பைக்கில் போகணும் ஆத்திர அவசரத்துக்கு. இப்போ நாங்கள் வரும்போது கூட பார்த்து நாங்கள் இப்போ இவரத்தை நின்ற ஒரு நேவி ஆக்கள் வந்து ஏற்றி அந்த வீடியோ நீங்கள் அதில் கிடக்கு மேலே பாருங்கள். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு கூட அங்கேருந்து நேவி ஆக்கள் தான் போட் வழியாக அவசரத்துக்கு மட்டும் ஏற்றி கொண்டு வந்து இங்கே விட்றாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அதாவது எமர்ஜென்சி ஏதாவது சீரியஸ்னால் மட்டும் நம்ம அங்கேருந்து வந்துக்கலாம். மற்றபடி நீங்கள் வாரண்டா மிஷினில் வரணும். நீங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க, இங்கே என்ன விட்டுருவோம் நம்ம வீட்டு வீடியோ எடுத்தோம்னா கிட்டங்கி பாலத்தில் வந்து இல்லை, இது வந்து கிட்டங்கி பாலத்தில் கிட்டங்கி பாலத்தில் வந்து அதாவது எக்ஸாம் 7 எக்ஸாம் எழுத போன பொடியன் அவங்க எவ்வளோ ஆசையில் போயிருப்பாங்க யோசிச்சு பாருங்க.
கிட்டங்க.
எவ்வளோ ஒரு ஆசை அவங்கள ஒரு கற்பனை கனவோட லட்சியத்தோட போயிருப்பாங்க. அவர்கிட்ட வந்து மிஷின் பரண்டில் 7 பேர் காணலையாண்டு மீட்புக்குழுவினர் வந்து தேடி கண்டுபிடிச்சாங்க. அதில் தாக்கள் பண்ண முடியாது. இப்போ கதைக்கிற கூட விளங்க நினைக்கும் காத்திருச்சு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது யோசிச்சு பாருங்க, நம்மளால பக்கத்தில் இருக்காக்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சாப்பாடு பொருட்கள் இருந்தால் அதெல்லாம் கொடுத்து உதவுங்க. இந்த நேரத்தில் உதவாத நீங்கள் எந்த நேரத்தில் உதவ மாட்டீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. எங்களால் முடிஞ்ச உதவியை இப்போ நாங்கள் செஞ்சோம். எங்களால் முடிஞ்ச உதவி எங்களை ஊருக்குள்ள ஏதாச்சும் நாங்கள் செய்வோம். நம்ம ஒரு டீயோ பண்ணி ஏதோ ஒன்று அரேஞ்ச் பண்ணி நேரம் போல நாங்கள் கொடுப்போம். இப்போ நாங்கள் முக்கியமாக இங்கே பக்கம் போகணுன்னு எங்களுக்கு நிறைய ஒரு விஷயம் ஒன்று இருந்தது. ஆனால் அது சாத்தியப்படல. ரெண்டே ஒரு நாளுக்கு நாங்கள் போய் ஆகணும்னு இருந்தோம். அந்த நாளை நாங்கள் பார்த்து நினைவு எப்படி சொல்கிறேன், தேதி தெரிந்த உங்களுக்கு 27 இன்றைக்கு முக்கியமான நாளுக்கு நாங்கள் போகிறத முடியாது நினைக்கிறேன். அதில் போகிறது சாத்தியக்கூறு என்ன பண்ணணும். அங்கே பக்கம் தண்ணி, கிட்டங்கி பாலம் இங்கே பக்கம் தண்ணி, வளைச்சி சுற்றி வளைச்சி தண்ணி, நாங்கள் இடையில மாட்டிப்பட்டு கிடக்கோம். இப்போ எங்களுக்காச்சும் பரவாயில்ல, எங்கேயும் போகிறதுக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்குது. உங்களுக்கெல்லாம் அப்படி சாத்தியக்கூற இல்லை. இங்கே வாரதை கொஞ்சம் போகிறத அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு மற்றதெல்லாம் அப்டேட் பண்ணுறோம். இப்படி திருவிழா திருவிழா மாதிரி பார்க்க வர்றதால தான் நிறைய பிரச்சனை நடக்குது.
பார்த்தீங்களா சுற்றி வர
அது நல்ல சின்ன பாலம் நிற்கிற பாலம் உண்டு.
இது எப்போ உடையணும் தெரியல. பாலத்தை கொஞ்சம் பாருங்க, முன்னுக்கு இருந்து காட்டுறேன். பாலம் ஏன்னா எப்போ உடையண்டே தெரியாது. சேஃப்டி வந்து கீழே இறங்கி என்ன ப்ரோ, எப்போ உடச்சு விட போகுது தெரியல. பாரு காத்தடிக்குது. எனக்கு வீடியோ எடுத்துக்கொள்ள இல்லாத அளவுக்கு காத்தடிக்குது. இந்த ஒரு மிஷினோட வருது, வாங்க அடுத்து போய் பார்ப்போம்.
சிறப்புட்டி சிறப்பன் பை
ஃபுல்லாக அப்படியே காட்டு போகிறோம். இந்த இடத்துக்கு யாருமே வரக்கூடாது, போகக்கூடாது. சரி வாங்க வாங்க
ஆம்புலன்ஸ் நம்மளுக்கு இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கால ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, போகுமாண்டு தெரில. யாரும் ஏற்று வந்துக்கோ. இவரு நடந்தா மாதிரி
போனலுங்க அப்படி முதல்ல நீ
ஆம்புலன்ஸ் வந்துருக்கு ஒருத்தர். ஆம்புலன்ஸ் இதில் போகுமா? அது
இல்லை.
இங்கே எங்கடா அந்த வடி ஆம்புலன்ஸ் கூட அங்கே போயில தாத்த கடமை அந்த அளவு இருக்கு மோசமா.
நேற்று வர இல்லையா? அம்பிதான் ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ஏ இன்றைக்கு எப்படி தண்ணி போய் இந்த நேரத்தை எப்படி போவீங்க அதில்?
இல்லடா, இன்றைக்கு தான் தண்ணி கூடுன்னு வச்சானடா. சரியா? எனக்கு இன்னைக்கு தான் தண்ணி கூடியிருக்கான்.
இன்றைக்கு
நேற்று குறை, இதெல்லாம் குறைய தான்டா போனா. நேற்று அவடத்தோட போனது இல்லை, தான் போனது. ஆம்புலன்ஸ்
இல்லை இல்லை. ஏ அது நல்லா கிளியராக இருக்கியா?
அது ஜீரோ ப்ரொஃபைல் ஓகே, கிளியராக தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ், அம்புலன்ஸுக்கு அங்கால போய் கொள்ளையில் அதே ஒருத்தர் நிற்காங்க. பேஷண்ட் அங்கேருந்து கொண்டு வர சொல்லிக்காங்க போல், பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நிலைமை, ஒன்றும் பண்ண இல்லாது. ஓகே போல, இதெல்லாம் கட் பண்ணி போட்டு நீங்கள் இதால் ஒரு நிமிஷம் வீடியோ எப்படி எடுத்து இந்த ஜீவன் என்னத்துக்கு தான் கஷ்டப்படுறது தெரியல. நோக்கி தான் அப்படி தான் இருக்கு. இந்த பாலம் உடையறதுக்கு முதலே நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்போண்டா அப்புறம்
தனியா போக வாங்க போறதுக்கு.
உயிரோட கிடக்கணும் ஐயா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சொல்லுங்கள். பாய்.